தாங்கு அகிலாண்ட சராசர நிலைநின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி.
எல்லா அண்டங்களையும் அவற்றில் உள்ள கோள்களையும் அந்த கோள்களில் உள்ள அசையும் பொருட்களாகிய பிண்டங்கள் பொருந்திய ஜீவர்களையும் அசையா பொருட்களாகிய ஜடப் பொருள்களையும் தாங்குகின்றது எதுவெனில் பெருவெளியே. இவைகள் அனைத்தையும் அந்த பெருவெளியிலேயே அமைத்து அவைகள் தன்னைத்தானே சுற்றியும் பாதை மாறாமல் மற்ற கோள்களை சுற்றியும் நிலை மாறாது உள்ளதை அறிவோம். அந்த பெருவெளியிலும் அண்டங்களிலும் உள்ள அனைத்து பொருட்களிலும் நிலையாக உள்நின்று சிறப்புற விளங்குகின்றவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். ஆதாரம்.